வணக்கம், நான் subavee veerapandian. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டின் இறுதி நாள் இன்று. இந்த ஆண்டில் வரவு என்ன, செலவு என்ன என்று ஒவ்வொருவரும் எண்ணி பார்க்கலாம். வரவு என்பது பிறரிடமிருந்து நாம் பெற்ற உண்மையான பாராட்டுகளும் உண்மையான வாழ்த்துகளும். சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டில் நாம் பெற்றிருக்கிற கூடுதல் அறிவு, நாம் பெற்றுள்ள புதிய நண்பர்கள், புதிய உறவுகள். செலவு என்பதோ பிறர் மீது பகை உணர்வாலும் அச்சத்தாலும் கோபத்தாலும் நாம் இழந்த பொழுதுகள், இழந்து போன உறவுகள், நண்பர்கள், இயந்திரமயமான உலகில் நம்மையே நாம் தொலைத்த நாட்கள், சில பக்கங்களை கூட படிக்காமலும் வேறு வேலைகளை செய்யாமலும் வீணாக்கிய தினங்கள், இவையெல்லாம் செலவுகள். இவைகளை தாண்டி பொருளாதார வரவு செலவுகளையும் நாம் பார்த்து கொள்ளலாம். வாருங்கள் நண்பர்களே, கணக்கு பார்க்கும் நேரம் இது.